ஆண்டி.
யாரு?
ஏங்க ஆண்டி, நான் தான் ஆண்டியா?
எதுக்கு வந்த என் வீட்டுக்கு நீ?
அப்படி சொல்லாதீங்க ஆண்டி.
நான் தான் சொல்லிக்கேன், உங்க வீட்டுக்கு வர மாட்டேன்னு.
ஏங்க ஆண்டி?
ஏன் நீ வந்து என்ன கூப்பிடுற?
வாங்க ஆண்டி.
என் குழந்தைங்க பட்டினிமா கிடக்குது.
ஐயோ வாங்க ஆண்டி.
என் குழந்தைங்களுக்கு சாப்பிடாம நான் சாப்பாடு செய்யறேன் இல்ல இல்ல, என் பிள்ளை சரி, என் பிள்ளை சமைக்க சொல்லிட்டு வரேன்.
ஐயோ வாங்க ஆண்டி. ஐயோ வாங்க ஆண்டி. ஐயோ, ஆண்டி.
நம்ம சமையல் வந்து இதே தோல்வி வர போச்சு.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க ஆண்டி. ஏங்க ஆண்டி இப்படி அப்படிலாம் இல்லைங்க ஆண்டி.
இதே தோல்வி வர போச்சு உனக்கு.
வாங்க
நான் எப்ப சண்டை போட்டு சண்டை போட்டு வந்து வீட்டுக்கு கூட்டி போற உங்க வழக்கமாச்சு.
சரி வாங்க ஆண்டி.
இந்த மாதிரி வழக்கம் வச்சுக்காங்க, குடிக்க
கோச்சுக்காதீங்க. ஏங்க ஆண்டி இப்படி கோச்சுக்கிறீங்க?
ஆமா.
நான் ஒன்னும் கோச்சிட்டு போறேன்.
ரொம்ப போடி.
உட்காருங்க. ஏன்
எப்ப பார்த்தாலும் இதே தோல்வி வர போச்சு உனக்கிட்ட. அவனை அவளை பத்தி இவளை பத்தி கழுவுறது, என்னையும் கழுவி கழுவி குடிக்கிறதுக்கு நான் எல்லாம் வைப்பேன். என்ன பொழப்பு உங்க பொழப்பு?
நாங்க என்ன ஆண்டி நான் எதுவும் பண்ணல ஆண்டி.
ஆமா, ரொம்ப பண்ணல. நீ ரொம்ப நல்ல பார்த்தா.
ஐயோ அம்மா.
உலகமே டிஸ்ட் போட்டு கருப்பு கலர் கருப்பு கலர் வைப்பாங்க. இந்த குரங்கு வந்து புழு கலர் டிஸ்ட் போட்டு வச்சு எல்லாரும் ஆட்டம் ஆடிட்டு தெரியுது. உலகத்துல பார்த்தேன் இந்த ஆட்டம் பொம்பளைய பார்த்ததே இல்லை நான்.
ஏங்க ஆண்டி இப்படி சொல்றீங்க? சரி விடுங்க.
ஆமா.
தண்ணி கொண்டு சொல்ல குடிப்பீங்களாமா?
ஆமா, ரொம்ப தண்ணி குடிச்சு இப்ப அண்டா குடம் தருவேன். எனக்கு தெரியாத உன்னை பத்தி.
ஏங்க ஆண்டி, வேற எதுல கொடுக்கணும்னு சொல்லுங்க.
சொம்பளம் தான் கொடுக்கணும் தண்ணி. நான் எங்க வீட்டுக்கு வந்தா நான் அண்டாலே கூட கொடுக்குறோம், சொம்பளம் தான் கொடுக்குறோம். நீ அந்த மாதிரி சொம்பளம் கூட கொடுமா.
சரி இருங்க ஆண்டி, கொண்டு வரேன்.
தண்ணி கொடுக்கும் தண்ணி கொடுக்கும் கூடயே அழிச்சு விட்ட நீ.
சரி இருங்க, தண்ணி கொண்டு வரேன்.
ரொம்ப நீ தண்ணி கொண்டாந்த போ. இது இப்படிதான்.
எடுத்து சொல்லிட்டு தண்ணி கொண்டு வரேன்.
சரி தண்ணி கூட போ.
இந்தாங்க ஆண்டி உங்களுக்காக.
அரைச்சி இதே ஒரு தொழில் வர போச்சு. எப்ப பார்த்தாலும் கருமம்.
ஏங்க ஆண்டி?
ஆனா சொம்பளை கொண்டாடுறோம்னா அண்டால கொண்டாடுவேன். இல்லைன்னா இப்ப வந்து பாட்டில நாங்களாம் பாட்டில தண்ணி கொடுத்து உங்க வீட்டுக்கு வந்தோம்மா.
ஏங்க ஆண்டி?
எங்க வீட்டு சொம்புல.
ஐயோ, எதுக்கு கோச்சுக்கிறீங்க ஆண்டி?
ரொம்ப ஆமா ஆமா, போ போ போ.
ஐயோ, நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
சொம்புக்கு வீடு கட்டவ நீ. நீ ஒரு சொம்புக்கு மான கட்டவ.
பெருமாளே, என்னை திட்டுறாங்களே.
சொம்பு இல்லாத நீ உங்க வீட்டு சொம்பு இல்லை, நீ மான கட்டவில்லை.
சொல்லுங்க ஆண்டி.
அதெல்லாம் விடு, அதெல்லாம் போகட்டும்.
ஆ.
சரி, வேற என்ன என்ன அவ என்ன கழுவுனா?
உங்க சித்தி பிள்ளை இருக்கா பாத்தீங்களா, அஞ்சல?
ஆமா.
அந்த பக்கம் இருக்காளே.
ஆமா.
அவ வீட்டுல போய் உட்காந்துட்டு அப்படி கழுவுறாங்க ஆண்டி உங்களை பத்தி.
என்னன்னு?
நீங்க கொடுத்த லட்டை வச்சுதான்.
அப்படிதான் சொன்னாளா?
ஆமா.
நான் அவளை விட மாட்டேன். என்னைக்கு அவ வருவா?
கடைசியா அந்த புள்ளையும் சொல்ற, மாமி தான் அப்படி பண்ணுனா, மாமி சித்தி புள்ள என்ன பண்ணுவாளோ தெரியல, டீ போடுறேன்னு போயிருக்கிறா, என்ன போட போறான்னு தெரியல அப்படிங்கிறாங்க ஆண்டி.
அவளை வர சொல்ல நான் விடவே மாட்டேன் சத்தியமா. அவளுக்கு கூப்பிடு போன் பண்ணி.
அவ இப்ப போன் பண்ணு வருவான்னு தெரியலங்களே ஆண்டி. வாங்க, அவ வீட்டுக்கு தான் போயிருவோம்.
அரைச்சி போடி.
ஏங்க ஆண்டி?
நீ ஒரு மான கட்டவ, அவ ஒரு மான கட்டணுமா? நான் வேணா அவ என் வீட்டுல வந்து பார்க்க சொல்லி மகஜம்.
அப்படிலாம் சொல்லாதீங்க ஆண்டி.
இந்த மாதிரி பண்ணாதம்மா.
அப்படிலாம் சொல்லாதீங்க ஆண்டி.
எனக்கு பிடிக்காதும்மா.
அப்படிலாம் சொல்லாதீங்க ஆண்டி.
பிடிக்காது.
அப்படிலாம் சொல்லாதீங்க ஆண்டி.
அரைச்சி.
அப்படிலாம் ஏங்க ஆண்டி?
ஐயோ, போ.
உடனே எந்திரிச்சுக்கிறீங்க.
இனிமே உங்க வீட்டுக்கு வரமாட்டேன்.
ஏங்க ஆண்டி?
இதே தூட்டி நான் சமைக்க போனேன்.
ஏங்க ஆண்டி?
என் குழந்தைங்களுக்கு சமைக்க விடாம நீ கூட்டிட்டு வந்த எனக்கு கேவலப்படுத்த. நீ நல்லாவே இருக்க மாட்டே. நான் வரவே மாட்டேன் உங்க வீட்டுக்கு.
ஆண்டி போகாதீங்க ஆண்டி.
நான் வரமாட்டேன்.
ஆண்டி போகாதீங்க ஆண்டி.
வரமாட்டேன். வரமாட்டேன்.
ஆண்டி.